நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளான ஃபர்டிலைசர் தான். ஆனால் ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஃபர்டிலைசர்னே சொல்லலாம். ரொம்ப எஃபெக்டிவான ஃபர்டிலைசரும் கூட. நம்ம ரோஜா செடியில் நிறைய துளிர் எடுக்கிறதுக்கும் அதே மாதிரி மொட்டுக்கள் வைக்கிறதுக்கும் இந்த ஃபர்டிலைசர் கண்டிப்பாக யூஸ் ஆகும். ரொம்ப சிம்பிளான நம்ம வீட்டில் இருக்கிற எளிமையான பொருட்களை பொருட்களை வச்சு தான் இந்த ஃபர்டிலைசரை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஃபர்டிலைசர்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கலாம். ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துகிட்டு அதில் ஃபஸ்ட்டு பொருளாக நம்ம வந்துட்டு கஞ்சி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் சாப்பாடு வடிக்காமல் இருந்தீங்கன்னா அப்போ வந்துட்டு அரிசி அரிசி கழுவுற தண்ணியை எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக சேகரிச்சுட்டு கூடவே நான் எடுத்துருக்கிறது ரெண்டாவது பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பால் தான். பால் வந்துட்டு திரிஞ்சு போச்சு, அதனால் அந்த பால் எடுத்துக்கிட்டேன். மூணாவதாக கருஞ்சீரகம் இருக்குது இல்லைங்களா, அந்த கருஞ்சீரகம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் எடுத்தாச்சு. கூடவே வெந்தயமும் ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இதை எல்லாத்தையுமே ஒன்று போல் நல்லா மிக்சியில் பவுட்ரு ஆக்கிடுங்க. ஆக்கிட்டு இதையும் அந்த கஞ்சி தண்ணியிலேயே ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு அடுத்த பொருளாக நம்ம சேர்த்துக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அலோவேரா இருக்கு இல்லைங்களா, கத்தாழை, அதை வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அந்த தோலோடையே மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. தோலோடு போடுறது தான் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதனால தோலோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் வந்துட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதையும் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ வெந்தயம், கருஞ்சீரகம், அலோவேரா, கூடவே கஞ்சி தண்ணியும் திரிஞ்ச பால் அஞ்சு பொருள் சேர்த்துருக்கோம். இதை வந்துட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டு ஒரு நாலு நாள் நிழல் பாங்கன இடத்துல வச்சுருங்க. நல்லா புளிச்சிரும். இதுக்கப்புறம் நாலு நாள் கழித்து பார்த்திங்கன்னா இது இந்த மாதிரி தான் இருக்கும், நல்லா புளிச்சிருக்கும். இதை எடுத்து ஒரு பத்து மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான ரோஸ் செடிக்கும் கொடுத்துட்டுவாங்க. அப்படி கடுக்கும்போது என்ன ஆகும்னா நிறைய துளிர் எடுத்து மொட்டுக்கள் வைக்கும்.
ஃபஸ்ட்டு இது துளிர் எடுக்கிறதுக்காகவே இந்த ஃபர்டிலைசர். இதில் வந்துட்டு நம்ம என்னென்ன பொருள் சேர்த்துருக்கோம், கஞ்சி தண்ணி சேர்த்துருக்கோம். கஞ்சி தண்ணியில் வந்துட்டு ஸ்டார்ச் கண்டென்ட் நிறைய இருக்கிறதுனால வேர் பிரச்சனைகள் எதுவும் வராதபடி பார்த்துக்குவோம். அடுத்ததாக நம்ம சேர்த்துருக்கிறது திரிஞ்ச பால் சேர்த்துருக்கோம். திரிஞ்ச பால் வந்துட்டு ஒரு தயிர் ஃபார்மேட்டில் ஆகிடும் இல்லைங்களா? ஸோ அதை நம்ம சேர்க்கும்போது அதில் லாக்டிக் சத்து அதிகமாக இருக்கிறதுனால அதுவும் வந்துட்டு துளிர் எடுக்கிறதுக்காகவும் வேர் வளர்ச்சியில் பாதிப்பு எதுவும் இல்லாதபடி பார்த்துக்குவோம். அடுத்தது கருஞ்சீரகம் சேர்த்துருக்கோம். கருஞ்சீரகம் வந்துட்டு மெக்னீஷியம், சல்ஃபர், அடுத்தது வந்துட்டு பொட்டாசியம் சத்து நிறைய இருக்குது கருஞ்சீரகத்தில். அடுத்தது வந்து வெந்தயம், வெந்தயம்லேயும் நிறைய பொட்டாசியம் கண்டென்ட் இருக்குது. அடுத்ததாக லாஸ்ட்டாக அலோவேரா. அலோவேரா ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் ப்ளஸ் பெஸ்ட் கண்ட்ரோலும் கூட. ஸோ இதெல்லாம் கலந்து நம்ம ஒரு டென் டேஸ்க்கு ஒன்ஸ் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக ரோஜா செடியில் நிறைய துளிர் எடுக்கும். அதே மாதிரி நிறைய மொட்டுக்களும் விற்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.